भगवान् स्मूर् ओम् बुध भगवने ओम् अरुणने ओम् कनकने सरमाने पोत्री येट्रि ओम् तूदूने पो ओम् नर्कोने ओम् निगुरने पोत्रि ओम् उडुबलयेत्रि ओम् कुबेरने पो ओम् उडवी ओम् सीदने पो ओम् सोमने पो ओम् ताण्डवने ओम् पण्डितने ओम मरिभगने पो

ने पौत्री ॐ मनोकरणे पोत्री ॐ सङ्गभूतिये पोत्री ॐ पोत्री ॐ गृहपीडाहरणे पौत्री ॐ गृहपतिये पुत्री ॐ चन्दरी पुदन्मने पोत्रि ॐ तरा देवी ॐ कन्दये पोत्रि ஓம் போற்றி ஆத்ரேயர் கோத்திர வழி தோன்றலே போற்றி ஓம் ஞாழன் பொட்டு போன்ற ஒழியுடையவரே போற்றி ஓம் உருவத்தின் அழகில் உவமையற்றவரே போற்றி ஓம் சீரும் செல்வமும் பழங்குபவரே போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தத்தோடு இருப்பவரே போற்றி ஓம் கவி பாடும் திறம் தருபவரே போற்றி ஓம் பாகவத புராணத்தில் பெருந்திரள் புத போற்றப்படுபவரே போற்றி ஓம் ஜோதிடம் கணிதம் தர்க்கம் வைத்திய அறிவின் மூலகர்த்தாவே போற்றி ஓம் நடன நாட்டிய நாடகத்துறை நாட்டத்தை தருபவரே போற்றி ஓம் நகைச்சுவை நயத்துடன் பேசி மகிழச் செய்பவர் போற்றி ஓம் காக்கும் பிரதிநிதியா எங்களை காத்து ரசிப்பவரே போற்றி ஓம் பதிப்பு துறையில் திறம்பட செயல்பட செய்பவரே போற்றி ஓம் ஊடகத்துறையில் ஊக்கமுடன் உடைத்திட செய்பவரே போற்றி ஓம் கல்விக்கும் அறிவுக்கும் காரகரே போற்றி ஓம் உடலில் நரம்புக்கு காரகரே போற்றி ஓம் அலிகமே போற்றிம் பசும்புல் நிறத்தாரே போற்றி ஓம் வைஷ்ய பருணத்தாரே போற்றி ஓம் ராசச குணத்தாரே போற்றி ஓம் சூரிய குணம் கொண்டவரே போற்றி ஓம் ஓம்ரரே போற்றி ஓம் நவக்ரக மேடையில் வடகிழக்கில் அருள்பவரே போற்றி ஓம் பச்சை பட்டாடை உடுத்துபவரே போற்றி ஓம் பச்சை பயிர் தானியத்துக்குரியவரே पोर्ट्रि ॐ पल्सु वै पिरियरे पोर्ट्रि ॐ उपचु वै कुरियवरे पोर्ट्रि ॐ पाल अन्नम् विरम्बि पुसिप्पवरे पोर्ट्रि ॐ वेङ्कान्दल् मलर् உரியவரே போற்றி ஓம் நாயுரு குரியவரே போற்றி ஓம் பித்தளை உலோகத்துக்குரியவரே போற்றி ஓம் பச்சை மரகதம் ரத்தின கல்லுக்குரியவரே போற்றி ஓம் அம்பு வடிவ இருக்கையில் அமர் போற்றி ஓம் பேடம் உபாயத்திற்குரியவரே போற்றி ஓம் பஞ்சபூதங்களில் மண்காரகத்துக்குரியவரே போ ஓம் சிம்மத்தே வாகனமாய் கொண்டவரே போற்றி ஓம் குதிரை வாகனத்தில் பவரி வருபவரே போற்றி ஓம் ஆ யில்யம் கேட்டை தேவதி நட்சத்திரங்களின் நாயகரே போற்றி ஓம் மிருணம் கன்னி வீடுகளின் adipathiye போற்றி ஓம் கன்னி வீட்டில் உச்சம் பெற்று அருபவரே போற்றி ஓம் மித வீட்டில் नीச்சம் மதிபவரே போற்றி ஓம் விருதாசியின் சுமார் விருமாதன் செஞ்சரிபவரே போற்றி ஓம் ஏழாம் பார்மயார் பார்ப்பவரே போற்றி ஓம் 17 ஆண்டு கால

ஓம் பத்ரயோகத்தை தடுபவரே போற்றி ஓம் குதாநித்யயோகத்தை தடுபவரே போற்றி ஓம் கேந்திராதிபத்ய தோஷம் நீக்கி அருபவரே போற்றி ஓம் சுபக்ரகத்தோடு சேர்ந்திருந்தால் சுபபலனை தடுபவரே போற்றி ஓம் பாபக்ரகத்தோடு சேர்ந்திருந்தால் பாபபலனை தந்து பாவத்தில்ந்து மீட்டர்பவரே போற்றி ஓம் ஓம் போற்றி நாயகரே போற்றி ஓம் சிறுவிதல் சுண்டி விரல் புதன் மேகின் அமைப்புப்படி கைரேகை பலன்களை தருபவர் ஏ போற்றி ஓம் ஒற்றை என் வர்க்கத்தில் ஐந்தாம் எண்ணின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவர் ஏ போற்றி ஓம் இஎச் என் எக்ஸ் ஆங்கில ஒலிக்குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவர் ஏ போற்றி ஓம் சூரியனார் கோவில் பிரகார

போற்றி ஓம் ஸ்ரீ கல்க்கி அவதாரம் பூர்த்தி போற்றி நால் இடை கருவபவரே போற்றி ஓம் ஸ்ரீ நாராயணரை ஆராதித்தால் கலந்த கருவபவரே போற்றி ஓம் ஸ்ரீ திருவாலை வணங்கினால் சேந்த கருவபவரே போற்றி ஓம் நவக்ர விநாயகரின் வலது கையில் நிரந்த கருவபவரே போற்றி ஓம் மதுரை சோமசுந்தர சக்கநாதர் ஆலயத்தை தரக்ஷேつまக கொண்டவரே போற்றி திருவெண்டாட்டை பரிகார கஷேரமாக கொண்டவரே போற்றி ஓம் சைதாப்பேட்டை திருக்காரணீஸ்வரத்தை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி ஓம் திருக்குலிங்குடி பத்தியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி ஓம் அத்திரி முனிவர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி ஓம் புதன் நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி சூரிய பகவானின் நூற்றி எட்டு போற்றி ஓம் சூரிய பகவானே போற்றி ஓம் ஆதவனே போற்றி ஓம் ஆதித்தனே போற்றி ஓம் அருணனை போற்றி

ஓம் ஜோதியே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் தினகரனே போற்றி ஓம் காஷ்யபரி புதர்பரே போற்றி ஓம் உஷா பிரத்யுஷா சமேதரே போற்றி ஓம் காரனின் தந்தையே போற்றி ஓம் சனீஸ்வரனின் பிதாவே போற்றி ஓம் சுக்ரீவனின் அப்பாவே போற்றி ஓம் அஸ்வினி தேவர்களின் அப்பாவே போற்றி ஓம் மாபாரத கர்ணனின் தந்தையே போற்றி ஓம் காஷ்யவர் கோத்திரவழி தோன்றலே போற்றி ஓம் தாமரையின் காதலனே போற்றி ஓம் சூரியகாந்தி பூவை மறதச் செய்பவனே போற்றி ஓம் சூரிய குலநாயகரே போற்றி ஓம் தை பொங்கவச்சு நன்றியுடன் கும்பிடுவோம் போற்றி ஓம் செம்பலத்தில் பூவில் நிறம் உடையவனே போற்றி ஓம் எல்லா பாவங்களையும் அழிப்பவனே போற்றி ஓம் கண்ணார காண கூடியாக எப்பொழுதும் சஞ்சரிப்பவனே போற்றி ஓம் சத்யம் எனும் பரமாத்ம ரூபத்தில் நிலை பெறுபவனே போற்றி ஓம் ஆதித்யதய நாயகனே போற்றி ஓம் காயத்ரி மந்திரத்தில் புரியவனை போற்றி ய நமஸ்காரம் செய்தால் சுபபரலம் தருபவனே போற்றி ஓம் எஜுர்வேதம் போற்றும் மகானே வெற்றியுடையவனே போற்றி ஓம் சமவேதக் கூற்றும்படி எங்களை தீவினைகளில் இருந்து மீட்பவனே போற்றி ஓம் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அரசனே போற்றி ஓம் சூரிய சித்தாந்த நாயகரே போற்றி ஓம் சௌமானும் சமயத்தின் தலைவரே போற்றி ஓம் சுய ஒளி படைத்தவரே போற்றி ஓம் பிதுர்காரகரே பித்ருக்காரகரே போற்றி ஓம் ஆன்மாவை பிரதிபலிப்பவரே போற்றி ஓம் இருதயத்தை இயங்க செய்பவரே போற்றி ஓம் ஆண்டகமே போற்றி ஓம் இருண்ட சிவப்பு நிறத்தவரே போற்றி ஓம் சத்திரிய இனத்தைச் சேர்ந்தவரே போற்றி

ஓம் நட்சத்திரங்களின் நாயகரே போற்றி ஓம் அதிபதியே போற்றி மேஷ உச்சம் போற்றி துலாம் நீச்சம் அடைபவரே போற்றி ஓம் மாதம் குருதாசி என பயணம் செய்பவரே போற்றி ஓம் ஏழாம் வீட்டை பார்ப்பவரே போற்றி ஓம் ஆறு ஆண்டு காலம் தசையை நடத்தி ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி ஓம் புத்தராயணத்தில் வடக்கு சார்ந்த பாதையில் பயணிப்பவரே போற்றி ாயணத்தில் தெற்கு சார்ந்த பாதையில் பயணிப்பவரே போற்றி சித்திரை மாதத்தில் ஸ்ரீ திருநாமத்துடன் வைக்தனர் பயணிப்பவரே போற்றி மாதத்தில் ஸ்ரீ திருநாமத்துடன் பயணிப்பவரே போற்றி ஓம் ஆடி மாதத்தில் ஸ்ரீ மார்த்தாண்டர் எனும் திருநாமத்துடன் மிதுன ராசியில் பயணிப்பவரே போற்றி ஓம் ஆடி மாதத்தில் ஸ்ரீ பாஸ்கரர் எனும் திருநாம கடகராசியில் பயணிப்பவரே போற்றி ஓம் ஆவணி மாதத்தில் எனும் திருடன் கன்னிராசியில் பயணிப்பவரே போற்றி ஓம் ஐப்பசி மாதத்தில் ஸ்ரீ லோக சாட்சனர் எனும் திருநாமத்துடன் துலாம் ராசியில் பயணிப்பவரே போற்றி ஓம் கார்த்திகை மாதத்தில் ஸ்ரீ திரிவிக்ரமர் எனும் திருநாமத்துடன் விருச்சிக ராசியில் பயணிப்பவரே போற்றி ஓம் மார்கழி மாதத்தில் ஸ்ரீ ஆதித்யும் திருநாமத்துடன் தனுசு ராசியில் பயணிப்பவரே போற்றி ஓம் தை மாதத்தில் ஸ்ரீ சூரியன் எனும் திருநாமத்துடன் மகர ராசியில் பயணிப்பவரே போற்றி ஓம் மாசி மாதத்தில் ஸ்ரீ அம்சுமாரினர் எனும் திருநாமத்துடன் கும்பம் ராசியில் பயணிப்பவரே போற்றி ஓம் பங்குனி மாதத்தில் ஸ்ரீ திவாகரம் திருநாமத்துடன் மீனராசியில் பயணிப்பவரே போற்றித்ய யோகம் தருபவரே போற்றி அமாவாசை யோகம் தருபவரே போற்றி ஓம் ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதியே போற்றி ஓம் சூரிய ஹோரையின் நாயகரே போற்றி ஓம் மோதிர நிறன் சூரிய மேட்டின் அமைப்புப்படி கைரேகை பலன்கள் தருபவரே போற்றி வர்க்கத்தில் ஒன்று வரும் எண்களின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி ஓ ஏ ஐ கியூ ஏய் ஆங்கில ஒலி குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி ஓம் சூரியனார் கோவிலில் மூலவராய் ஒளி வீசி அருள்வரே போற்றி ஓம் சிவனை தேவதையாய் கொண்டவரே போற்றி ஓம் அக்னியை அதி தேவதையாக கொண்டவரே போற்றி ஓம் ருத்ரனை பிரத்யதி தேவதையாய் கொண்டவரே போற்றி ஓம் லிங்கோபவரை வணங்கினார் சேர்ந்தருள்பவரே போற்றி ஓம் ராஜமாதங்கியை மாதங்கியை வழிபட்டால் இணை போற்றி உம் அக்ஜாத்பவரை போற்றி உம் ஸ்ரீராமரை வேண்டினால் சேர்ந்த அருள்பவரே போற்றி உம் சூரிய பிரபையுடன் கூடிய தெய்வங்களை வழிபட்டால் ஒன்றிணைந்த அருள்பவரே போற்றி ஓம் நவகிரக விநாயகரின் வெற்றியில் ஆக்யா சக்கரத்தில் இருந்தல்பவரே போற்றி ஓம் ஆடுத்துறையை கிரக கட்சமாக கொண்டவரே போற்றி ஓம் சூரியனார் கோவிலை பரிகார கேத்திரமாக கொண்டவரே போற்றி ஓம் ஞாயிறு திருச்சிறுகுடி திருமங்கலங்குடி திருப்பரிதி நியமம் தலைஞாயிறு ஸ்தலங்களை பரிகார கட்சி கொண்டவரே போற்றி பரிகார கட்சிகொண்டவரே போற்றி ஓம் மதிசிமுனிவர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி ஓம் சூரியன் நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி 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 போற்றி